இசையமுது. இசையமுது அப்படிங்கிற ஒரு நூல் யார் எழுதுனதுங்க? பாரதிதாசன் எழுதுனது. அதுலேருந்து ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். ஒரு மலையை வந்துட்டு வா வா அப்படின்னு சொல்லி ஒரு பாடல் பாடியிருக்கிறாரு. அது என்ன பாடல்னு சொல்லி பார்க்கலாம். மலையே மலையே வா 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 வான்னு மலையை வேண்டுற மாதிரி பாடுறது பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் பாடியிருக்கிறாரு. ஓகேங்களா? மலையை வேண்டுற மாதிரி பாடுறது. மலையே மலையே வா வா நல்ல வானப்புயலே புனலே வா வா. வானப்புனலே அப்படின்னா பார்த்தீங்கன்னா மலை தான் சொல்கிறது. வானத்து புனல்னா நீர். ஸோ வானத்தில் இருக்கிற நீர் எதுங்க? மலை. ஸோ மலை தான் சொல்கிறேன், வா வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இவ்வையகத்து அமுதே வா வா. வையகத்து அமுதுன்னு சொல்லிட்டு உருவகப்படுத்துறது எதைங்க? மலையத்தான் உருவகப்படுத்துறாரு. ஸோ வை இந்த உலகத்தோட அமுது வந்துட்டு மலையாக வந்துட்டு உருவகப்படுத்துறாரு. ஸோ வா வான்னு சொல்லிட்டு வா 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 வான்னு சொல்லி சொல்லியிருந்தா அது வந்து பாரதிதாசன் மலையை வேண்டி. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா அடுத்தது இரட்டை கிளவியை வந்து யூஸ் பண்ணியிருப்பார். தனதன, சலசல, கனகன அப்படிங்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா இரட்டை கிளவிகள். இரட்டை கிளவிகள் அப்படின்னா வந்து பிரித்தாலும் பொருள் தராது. தன அப்படின்னா பொருள் தராது, சல அப்படின்னா பொருள் தராது, சலசல அப்படிங்கும்போது தான் பொருள் தரும். அதாவது தகர பந்தல் மேலே தனதனவென தாழும் கூரை, தாழும் கூரையில் பார்த்தீங்கன்னா எப்படி சலசலவென, தகர பந்தலில் தனதனவென வாழ்றது, தாழும் தாழும் கூரையில் சலசலவென. நகர பெண்கள் வந்துட்டு செப்பு குடங்கள் மேலே படும்போது கனகனவென அப்படின்னு வான்னு சொல்லிட்டு மலையை வந்துட்டு சொல்லியிருக்காரு. ஸோ ரெண்டாவது பேராகிராஃபில் உங்களுக்கு இரட்டை கிளவியை யூஸ் பண்ணியிருப்பார். ஓகேங்களா? மூணாவது பேராகிராஃபில் மலையை வேண்டி இருக்கிறாரு, இரட்டை கிளவியை யூஸ் பண்ணியிருக்கிறாரு. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏரி குரங் குளங்கள் வலியும்படி. என்னங்க ஏரி குளங்கள் வலியும்படி, படி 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 அப்படின்னு சொல்லி வந்துச்சு அப்படின்னா வந்துட்டு மலையை வேண்டி இருந்தாங்க அப்படின்னா வந்துட்டு அது பாரதிதாசன். ஓகேங்களா? ஏரி குளங்கள் நிறையணும்னா என்னங்க? தண்ணி வேணும். ஸோ அது வந்து மலையிலிருந்து கிடைக்கணும்னு சொல்லி சொல்கிறாரு. நாடு எங்கும் இன்பம் பொழியும்படி, நாடு எல்லாம் இன்பம் பொழியும்படி பொடி வாரி தூவும். பொடி அப்படிங்கிறது என்னென்னா மகரந்த பொடி. ஓகேங்களா? பொடி வாரி தூவும் பூவும் காயும், பூவும் காயும் பார்த்தீங்கன்னா மகரந்த பொடியை தூவும், மரமும் தலையும் பார்த்தீங்கன்னா நனைந்திடும்படி பார்த்தீங்கன்னா மலையே வா வா அப்படின்னு சொல்லிட்டு படி படின்னு சொல்லி மலையை கூப்பிடுறாரு. ஓகேங்களா? இப்படியெல்லாம் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது தலையா வெப்பம் தலைக்கவும். தலையாத வெப்பம், தலையா வெப்பம்னா வந்து குறையாத வெப்பம், தலைக்கவும் குறையவும், மெய் அப்படின்னா உடம்பு, தாங்கா வெப்பம் நீங்கவும். அதாவது வெப்பம் தணியணும்னா நீர் வேணும், அது வந்து மழை மூலமாக கிடைக்கணும்னு சொல்றாங்க. தலைக்கவும் குறையவும், அதாவது உடலில் வந்துட்டு நீர், அதை வெப்பம் நீங்கணும்னாலும் நீர் வேணும், அது வந்து மழை வடிவமாகவும் வேணும்னு சொல்கிறாரு.
உழுவார் எல்லாம் மலை போல் மலையை போல எருதை பூட்டி பொன்னேர் போற்றவும் மலையே மலையே வாவான். ஸோ மலையை வேண்டுறது பார்த்தீங்க அப்படின்னா புரட்சி கவிஞர் பாரதிதாசன். வானப்புனல் அப்படின்னா பார்த்தீங்கன்னா மழை நீர். வையத்து அமுது அப்படின்னா உலகின் அமுது. வையம் அப்படின்னா உலகம்னு அர்த்தம். ஓகேங்களா? வையம் அப்படின்னா உலகம்னு அர்த்தம். அடுத்தது வையம். ஓகே, கீழேயே சொல்லிட்டாங்களா, வையம்னா உலகம். தகரப்பந்தல் அப்படின்னா தகரத்தாலான பந்தல் வந்துட்டு தனதனங்கிற மாதிரி வந்துட்டு மலையை புளிய சொல்லி வச்சுருக்காங்க. பொடி அப்படின்னா வந்துட்டு மகரந்த பொடி. ஓகேங்களா? தூ மலை அதாவது மரம் காய் இது மலர் எல்லாம் வந்துட்டு அதை பூ பூவுறதெல்லாம் மகரந்த பொடி தூவுற இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நலையும் பதி வான்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? தலை அப்படின்னா இங்கே செடின்னு அர்த்தம். ஓகேங்களா? மூணு தடம் தலை அப்படிங்கிறது யூஸ் பண்ணிப்பாங்க. இந்த இடத்துக்கு செடி. தலையா வெப்பம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா பெருகும் வெப்பம் அல்லது குறையாத வெப்பம் அப்படின்னு சொல்லலாம் அப்படின்றாங்க. தலைக்கவும் அப்படின்னா குறையும். ஸோ மூணு இடத்துல தலைங்கிறது செடின்னு ஒரு இடத்துல, தலையா வெப்பம்ங்கிறது பெருகும் வெப்பம் அல்லது குறையாத வெப்பம்ன்ற, தலைக்குவம்ன்றது குறையும். மூணு இடத்துல தலைங்கிற வேர்டு யூஸ் பண்ணியிருப்பார். ஓகேங்களா? வெவ்வேறு பொருள். தென் ஆசிரியர் குறிப்பு பார்த்தீங்கன்னா இவருக்கு என்னங்க பேர்? புரட்சி கவிஞர். புரட்சி கருத்துக்கள் நாலு புரட்சி கருத்துக்கள் பாடுபொருளாக பாடிக்கிறது. எது? கைம்பெண் மறுமணம், க பெண் கல்வி, பொது உடைமை, பகுத்தறிவு அப்படின்னு நாலு புரட்சி கருத்துல பாடுபொருளாக வச்சுட்டு பாடினதுனால இவர் புரட்சி கவிஞர் எனவும் பாவேந்தர் எனவும் பாராட்டப்படுகிறார். இவரோட இயற்பெயர் என்னன்னா சுப்புரத்னம். அவங்க அப்பா பேர் கனகசபை, அதனால கனக சுப்புரத்னம் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் பாரதியின் பார அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயங்க என்னென்னா, பாரதிதாசன் எப்படி பேர் மாற்றிக்கிட்டான்னா பாரதியின் மேலே கொண்ட எட்டயபுர கவிஞர் பாரதியின் மேலே கொண்ட ப பற்றின் காரணமாக பாரதிதாசன் அவருடைய பக்தன் அப்படிங்கிற பேரில் வந்துட்டு தன்னோட பெயரை மாற்றிக்கிட்டாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, குடும்ப விளக்கு, அது வந்து இவருடைய கவிதை நூல்கள். ஓகேங்களா? முக்கியமான கவிதை நூல்னா பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, குடும்ப விளக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இவர் வாழ்ந்த காலம் பார்த்தீங்கன்னா நாலாவது மாதத்தில் பிறந்து நாலாவது மாதத்துலேயே இறந்துருப்பார். இருபத்தொம்பதாம் தேதி பிறந்துட்டு இருபத்தொன்னுலேயே இறந்துருப்பார். ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தொன்னில் பிறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் இறந்துட்டார். ஓகேங்களா? பாரதிதாசன் இசையமுது அப்படிங்கிற நூலை பாரதிதாசன் எழுதணும்னு சொல்லி பார்த்தோம். பாரதிதாசன் பற்றி பார்க்கலாம் வாங்க. அவரோட காலம் பார்த்தீங்கன்னா இருபத்தொம்போது நாலு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத் தொன் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தொன்று டு இருபத்தொன்று நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு. நாலாவது மாதமே பிறந்து நாலாவது மாதமே இறந்திருப்பார். இருபத்தொம்பதாம் தேதி பிறந்து இருபத்தொன்னாம் தேதியே இறந்திருப்பார். ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தொன்று டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு. இயற்பெயர் பார்த்தீங்க அப்படின்னா சுப்புரத்தினம், கனக சுப்புரத்தினம்னு சொல்லுவாங்க. பெற்றோர் பார்த்தீங்கன்னா கனகசபை லக்ஷ்மி அம்மையார். இவர் ஊர் பார்த்தீங்க அப்படின்னா புர புதுச்சேரி. சிறப்பு பெயர் பார்த்தீங்க அப்படின்னா வந்து புரட்சி கவி அப்படிங்கிறது யார் சொன்னாங்க அப்படின்னா அண்ணா அப்படிங்கிறவங்க சொன்னாங்க. ஓகேங்களா? அறிஞர் அண்ணா தான் சொன்னாங்க. புரட்சி கவிஞர், கவிங்கிறது பார்த்தீங்கன்னா அண்ணா, கவிஞங்கிறது பெரியார் சொல்லியிருப்பாரு. பாவேந்தர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இவரோட பேர். புதுவை குயில் அப்படிங்கிறது புதுவை புதுச்சேரியில் பிறந்ததுனால புதுவை குயில், புதுவை கவிஞர் அப்படிங்கிற ஒரு பேரும் இருக்குது. தமிழ்நாட்டு ரசூல் ஹம்சதேவ் அப்படின்னு சொல்லுவாங்க. இயற்கையை பாடுறதுனால, மலை கூட இயற்கைன்றதுனால இயற்கை கவிஞருங்க இவருக்கு இன்னொரு பேர். அடுத்தது பார்த்தீங்கன்னா இவரோட கவிதைகள் பார்த்தீங்கன்னா என்னென்ன புனைப்பெயர் எழுதியிருப்பார் அப்படின்னா கண்டழுது கண்டழுதுவோன் அப்படிங்கிற புனைப்பெயர் எழுதியிருப்பார். கிறுக்கன் அப்படிங்கிற புனைப்பெயரில், கிண்டல்காரன் பாரதிதாசன் அப்படிங்கிற புனைப்பெயர்ல எல்லாம் இவர் கவிதை எழுதியிருப்பார். இந்த நூல்கள் பார்த்தீங்க அப்படின்னா இசையமுது, பாண்டியன் பரிசு, எதிர்பாராத முத்தம், சேர தாண்டவம், அழகின் சிரிப்பு, குடும்ப விளக்கு. குடும்ப விளக்கு பார்த்தீங்கன்னா கல்வியினோட சிறப்பு சொல்கிறதுங்க, ஓகேங்களா. இருண்ட வீடு அப்படின்னா வந்து கல்வி பெறாத பெண்களுடைய வாழ்க்கை வரலாற்றை சொல்கிறது தாங்க இருண்ட வீடு. குறிஞ்சி திட்டு, கண்ணகி புரட்சி காப்பியம், மணிமேகலை வெண்பா, காதல் நினைவுகள், கலைக்கூத்தியின் காதல், தமிழச்சியின் கத்தி, இளைஞர் இலக்கியம், சுதந்திரம், தமிழ் இயக்கம். இது ஒரே இரவில் எழுதுனதுங்க. அடுத்தது புரட்சி கவி, அடுத்தது புத்தகசாலை, காதலா அல்லது கடமையா, இரண்யன் அல்லது இணையற்ற வீரங்கிறது ஒரு நாடக நூல் இதில் எழுதியிருக்கிறாங்க. உரைநடை நூல் பார்த்திங்கன்னா திருக்குறளுக்கு வந்து உரை எழுதியிருக்காங்க. ரொம்ப முக்கியங்க. பாவேந்தர் பார்த்திங்கன்னா திருக்குறளுக்கு உரை எழுதியிருப்பாங்க. சஞ்சீவி பர்வதத்தின் சாரல் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இவரோட உரைநடை நூல்கள். ஓகேங்களா ஓகேங்களா. தென் நாடகம் பார்த்தீங்கன்னா சௌமியன், நல்ல தீர்ப்பு, பிசிராந்தையார் அப்படிங்கிற ஒரு நாடக நூலுக்கு தான் வந்து சாகித்ய அகாதமி விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதில் வாங்கியிருப்பார். சக்தி முற்ற புலவர், இரண்யன் அல்லது இணையற்ற வீரன், படித்த பெண்கள், இன்பக்கடல், அமைதி ஊமை அப்படிங்கிறதுக்கு தான் வந்து தங்கக்கிளி பரிசு வாங்கியிருப்பார். அமைதி அப்படிங்கிறதையும் நாடகத்தையும் ஏற்றிருக்கிறாரு. அடுத்தது பார்த்திங்கன்னா இதழ். இதழ் பார்த்திங்கன்னா குயில்ங்கிற இதழ் நடத்தினார். முதல் முதல்ல அவர் தொடங்கின இதழ் பார்த்திங்கன்னா முல்லைங்கிற இதழ். ஓகேங்களா. குறிப்பு பார்த்திங்கன்னா இவரை பற்றின குறிப்பு, பதினாறு வயதிலேயே புதுவை அரசினர் கல்லூரியில் சேர்ந்தார். அதனால தான் அதில் இருந்த போது வந்து அவர் இயற்றிய பாடலில் ஒரு பாடல் தான் வந்துட்டு இவரோட புதுவை அரசு பார்த்திங்கன்னா தமிழ்தாய் வாழ்த்தை ஏற்றிருக்குது. இவர் பார்த்திங்கன்னா புகழ்பெற்ற, அதாவது புலமை மிக்கவர் பார்த்திங்கன்னா தமிழ், ஆங்கிலம், ஃப்ரெஞ்சு இந்த மூணுலேயுமே புலமை பெற்றிருப்பார். புதுச்சேரியில் இங்கே ஃப்ரெஞ்சு வந்துட்டு ஃபேமஸ்ன்றதுனால ஃப்ரெஞ்சும் இருக்கும், புலமை பெற்றவர். ஃப்ரெஞ்சு மொழியில் உள்ள தொழிலாளர் சட்டத்தை தமிழில் தந்தவர். ஓகேங்களா. பாரதிதாசன் தான் ஃப்ரெஞ்சு மொழியில் உள்ள தொழிலாளர் சட்டத்தை தமிழில் தந்தவர். தமிழில் முதன் முதல்ல அமைதி என்னும் தலைப்பில் உரையாடல் இல்லாத மௌன நாடகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறு நாற்பத்தி ஆறாம் ஆண்டு பாரதிதாசனால் எழுதப்பட்டது. அது பதினாறு காட்சிகளை கொண்டது. ஓகேங்களா. இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அமைதி என்னும் வந்து த தலைப்பில் உரையாடல் இல்லாத மௌன நாடகம். ஓகேங்களா. அது வந்து எழுதியிருக்கிறாரு. அது பதினாறு காட்சிகள் கொண்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு வடமொழியில் பில்கணியம் அப்படிங்கிற நூலை தழுவி பாரதிதாசனால் இயற்றப்பட்ட நூல் புரட்சி கவி. ஓகேங்களா. இவரது பாடல் தான் புதுவை அரசு தமிழ்தாய் வாழ்த்தா ஏற்றுக்குது. அந்த பாடல் வாழ்வில் செம்மையை செய்பவள் நீயே, அது விசையமுது அப்படிங்கிற நூலில் இருக்குது. பாரதியின் வேண்டுகோளுக்கு இணங்க அவர் பாடியது என்னன்னா, எங்கெங்கு காணினும் சக்தியடா தம்பி ஏழு கடல் அவள் வண்ணமடான்னு சொல்லிட்டு அந்த பாடல் தான் பாரதிதாசன் பாரதியாரே பார்த்தீங்கன்னா சுதேச மித்ரன் அப்படிங்கிற இதழுக்கு அனுப்பியிருப்பாரு.
பாரதிதாசன் பாடின பாடலை பாரதியார் சுதேசமித்திரன் இதற்கு அவரே அமைச்சிருப்பார். இவரது கவித்திறன் கண்டு நாவலர் சோமசுந்தர பாரதியார் தலைமையில் அறிஞர் அண்ணா இவருக்கு என்ன பட்டம் கொடுத்துருப்பாருன்னா புரட்சி கவி அப்படிங்கிற பட்டத்தை கொடுத்துருப்பாரு. அது ரொம்ப நன்றுடையும் கொடுத்துருப்பாரு. வாராவின் அழைப்பின் பேரில் வந்து ராமானுஜர் என்னும் படத்திற்கு வந்து திரைப்பட பாடல் வந்து இவர் எழுதியிருக்கிறார். ஓகேங்களா, திரைப்பட பாடலுமே இவர் எழுதியிருக்கிறாரு. குடியரசு, பகுத்தறிவு போன்ற இதெல்லாம் வந்து பாடல், கட்டுரை, கதை இதெல்லாம் வந்து எழுதினார். ஓகேங்க, சிறப்பு பார்த்தீங்கன்னா அவருக்கு யார் யார் என்ன புகழ்ந்து பேசியிருக்காங்கன்னு பாருங்க. அறிவுக்கோயிலை கட்டி அதில் நம்மை குடியேற்ற நினைத்த பேரறிஞர் அப்படின்னு புது அப்படின்னு சொன்னவர் யாருன்னா புதுமை பித்தன் அப்படிங்கிறவர் தான் வந்துட்டு சொல்லியிருக்காரு. பாரதிக்கு பிறகு தமிழ்நாட்டில் ஒரு உண்மையான கவி அப்படின்னு சொல்லி வந்து குபரா குப ராசகோபாலன். புரட்சி கவி பாரதிதாசன் புதிய கவிதையை சிருஷ்டி சிருஷ்டி செய்கிறார், இயற்கையாகவே செய்கிறார். தமிழ் மொழியில் புதிய வளைவும் நெளிவும் மெருகும் ஏற்றுகிறார். அவர் இசைவெறியில் கவிதை கனலுடன் பாடும்போது நாம் எத்தனை மணி நேரம் வேண்டுமானும் சலுப்பின்றி கேட்டு இன்புறலாம். இது உண்மை, மறுக்க முடியாத உண்மை அப்படின்னு சொல்லி சொன்னவர் யாருன்னா we are M Chettiar அப்படிங்கிறவர் தான் வந்து சொல்லியிருப்பாரு. குயிலின் பாடலும் மயிலின் நாடலும் வண்டியின் யாழும் அருவியின் முழவும் இனிக்கும், பாரதிதாசன் பாட்டும் இனிக்கும் சொல்லி சொன்னவர் யாருன்னா திருவிக்கா சொல்லியிருப்பாரு. பாரதிதாசன் கவிதைகள் வேகம் உண்டு, விடுதலை தாகம் உண்டு, பண்டு உண்டு, பயனும் உண்டுன்னு சொல்லி சொன்னவர் யாருன்னா ராபி சேதுபிள்ளை அப்படி சொல்லின் செல்வர் அப்படி சேதுபிள்ளை சொல்லியிருப்பாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறில் அமைதி உமை நாடகத்துக்கு தங்க ப கிளி பரிசு வென் வென்றிருப்பாரு. தடையேதும் இல்லை இவர் நடையில் வளைதன் தண்டுக்கோ தடுக்கின்ற கண் தடுக்கின்ற கணுக்கள் உண்டுன்னு சொல்லி சொல்லியிருப்பார். இவரோட இதுக்கு வந்து தடையில்லை, ஆனால் வாழைத்தண்டுக்கு கூட தடுக்கின்ற கணுக்கள் உண்டுன்னு சொல்லி சொன்னவர் யாருன்னா சுரதா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் புதுச்சேரி சட்டமன்ற உறுப்பினராக இருப்பார். பத்து வருஷம் கழித்து இறந்துருவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் புதுச்சேரி சட்டமன்ற உறுப்பினர். அது எதுக்கு ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதாம் ஆண்டு அவர் இறந்ததுக்கப்புறம் பிசிராந்தையார் நாடகத்தில் பார்த்தீங்கன்னா சாகித்ய அகாதமி பரிசு பெற்றிருக்கும். ஓகேங்களா, அது ஒரு நாடக நூல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் பார்த்தீங்கன்னா உலகத்தமிழ் ஆராய்ச்சி மாநாட்டின் போது சென்னை கடற்கரையில் பாவேந்தர் உருவம் நாட்டப்பட்டது. இது அவருக்கு செஞ்ச சிறப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் திருச்சிராப்பள்ளியில் பாரதிதாசன் பல்கலைக்கழகம் அமைக்கப்பட்டுள்ளது. ஓகேங்களா, இப்போவும் அது இயங்கிட்டு இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் பார்த்தீங்கன்னா இவரோட நூல்கள் பத்து நாட்டுடைமையாக்கப்பட்டிருக்குது. பாரதிதாசன் பரம்பரை என்ற ஒரு கவிஞர் பரம்பரையே இவர் காலத்தில் உருவானது சிறப்பு. தமிழக அரசு இவரை கவிஞர் கௌரவிக்கும் வகையில் வந்து ஆண்டுதோறும் சிறந்த கவிஞருக்கு பாவேந்தர் விருது வந்துட்டு வழங்கப்படுது. ஓகேங்க, இவரது அழகின் சிரிப்பு செக் மொழியில் மொழிபெயர்த்தவர் டாக்டர் கபில் சுபலபில் அப்படிங்கிறவர். ஓகேங்களா, செக் மொழியில் இவரோட அழகின் சிரிப்பு மொழிபெயர்க்கப்பட்டிருக்குது. அதை மொழிபெயர்த்தவர் டாக்டர் கபில் சுபலபில். ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு சென்னை தபால் துறையின் மூலமாக ஒரு நினைவு அஞ்சல் தலை இவரது பெயர், ஒரே ஒரு நினைவு அஞ்சல் ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு இவரது பெயரில் வெளியிடப்பட்டிருக்குது. ஓகேங்களா, இதெல்லாம் அவரோட சிறப்பு. தென் மேற்கோள், எல்லோருக்கும் எல்லாம் என்று இருப்பதான இடம் நோக்கி நகர்கிறது இந்த வையகம், கல்லாரை காணும் கால் கல்கி நல்கா கசடருக்கு தூக்கும் மரம் அங்கே உண்டாம் அப்படின்னு சொன்னவர் இவருங்க. பொருளாளி திருட்டை விளைவிக்கின்றான், பொதுவுடையோன் திருட்டை களைகின்றான் சொன்னாரு. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்குன்னு சொல்லி சொன்னவர் இவர். திங்களோடும் செம்பருதி தன்னோடும் விண்ணோடும் முடுக்களோடும் மங்குகடல் இவற்றோடும் பிறந்த தமிழுடன் பிறந்தோம் நாங்கள் சொல்லி சொன்னவர் இவர். வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயேன்னு சொல்லி சொன்னவர் இவர் தான். தமிழுக்கு தொண்டு செய்வோர் சாவதில்லைன்னு சொல்லி சொன்னவர் இவர் தான். எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் இங்குள்ள தமிழர்கள் ஒண்டாதல் கண்டுன்னு சொல்லி சொன்னவர் இவர் தான். எளிமையினால் ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால் அங்கில்லை எல்லாரும் நானிடவும் வேண்டும் சொல்லி சொன்னார். தமிழ் ஒளியை மதங்களில் சாய்க்காமை வேண்டும் சொன்னார். கல்வியில்லா பெண்கள் கலர் நிலம் போன்றவள்னு சொல்லி சொன்னார். இருட்டறையில் உள்ளதடா உலகம் அப்படின்னு சொல்லி சொன்னார். உலக புதியதோர் உலகு செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம் சொல்லி சொன்னார். மணவாளன் இறந்தால் மனத்தில் தீதோ அப்படின்னு சொல்லி கேட்டார். மா நீலவான் உடைக்குள் உடல் மறைத்து நிலாவென்று காட்டுகின்றாய், ஒளிமுகத்தை கோலம் முழுவதும் காட்டிவிட்டால் கதர் கொள்ளையில் இவ்வுலகம் சாமோ அப்படின்னு சொல்லி சொன்னார். தமிழை பழித்தவனை தாய் தடுத்தாலும் விடாதேன்னு சொன்னாரு. நல்லதோர் குடும்பம் பல்கலைக்கழகம் சொல்லியிருக்காரு. உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்குன்னு சொன்னாரு. கொலைவாளிகளை எடடா மிக கொடியோர் செயல் அறவே சொன்னார். மாங்குயில் கூவிடும் பூஞ்சோலை எமை மாட்ட நினைக்கும் சிறைச்சாலைன்னு சொன்னார். பெண்ணடிமை தீரும் நாட் மட்டும் பேசும் திருநாட்டில் மண்ணெடை திருதல் முயற்கொம்பேன்னு சொல்லி சொன்னார். உயிரை உணர்வை வளர்ப்பது தமிழ் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சாதி கொடுமைகள் வேருடன் களைந்தெறிய வேண்டும் சொன்னார். காரில் அகத்தில் நல்ல கதிரொளி நீதானோ பேரறிவாரின் நெஞ்சில் பிறந்த பத்திரிகை பெண்ணேன்னு சொல்லிட்டு பத்திரிகையை வந்து பெருமைப்படுத்தி சொல்லியிருப்பாரு. தொண்டு செய்து பழுத்த பழம் தூய தாடி மார்பில் விழும் சொல்லிட்டு பெரியாரை புகழ்ந்து பாடியிருப்பாரு. மலையே மலையே வா வா நல்ல வானப்பொழிலே வா வான்னு சொல்லி இந்த பாடலை பார்த்துருப்போம். இனிமை தமிழ் மொழிது எமது எமக்கு இன்பம் தரும் வாய்த்த நல்ல அமுதுன்னு சொல்லியிருப்பாரு. கண்ணல் பொருள் தரும் தமிழே நீ ஒரு பூக்காடு நான் ஒரு தும்பின்னு சொல்லியிருப்பாரு. இல சாதி என்னும் தாழ்ந்தபடி நமக்கெல்லாம் தள்ளுபடி சேதி அப்படி தெரிந்தபடி தீமை வந்துடுமோ மறுபடின்னு சொல்லிடுறாரு. பண்டை நிலம் புதுப்பொழுமை பழம் பழம்பெருமை அத்தனையும் படைப்பா இன்னால் தொண்டு செய்யலாம் தமிழ் தமிழுக்கு துறைதோறும் துறைதோறும் துடித்தெழுந்தேன்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. உண்டம்பில் தாய் சிலம்படியின் முன்னேற்றம் ஒவ்வொன்றும் உன் முன்னேற்றம் சொன்னார். பெண் எனில் பேதை என்று எண்ணம் இந்நாட்டில் இருக்கும் வரைக்கும் உருப்படல் என்பது சரிபடாதுன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஓகேங்களா, அவ்வளோதான். பழமொழி நானூறு அப்படின்னாவே என்னங்க? பழமொழி அப்படி பழமொழினாவே வந்துட்டு பழமொழியை சொ அதாவது ஒரு ஒரு இது கருத்தை சொல்கிறது. நானூறு அப்படின்னா வந்து நானூறு பாடல்கள் கொண்டது. ஸோ பழமொழி நானூறு. இதில் என்னென்ன கல்வியின் சிறப்பை சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து முன்னுரை அரையினார் அப்படின்னு ஆவச்சுக்கலன்னா பழமொழி சொன்னாவே அரையணும் அப்படின்னு சொல்லி சொல்லணும்னு தோணும் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுட்டு பழமொழி நானூறு அப்படின்னா வந்துட்டு முன்னுரை அரையனார், அரையனுன்னு தோணும், அரையனார் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? தென் கல்வியின் சிறப்பு சும்மா சொன்னங்க. ஓகேங்களா? கல்வியின் சிறப்பு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து கல்வியின் சிறப்பு, அதாவது மன்னனோட கல்வி கற்றவர் வந்துட்டு யார் பெரியவர் அப்படின்னு ஒப்பிட்டு கூறுனா அது வந்துட்டு ஔவையார். கல்வி கற்றவங்க அவங்க பெரியவங்க அப்படின்னு தனிப்பட்ட அவங்கள மட்டும் சொல்கிறது பார்த்தீங்கன்னா முன்னுரை அரையனார். எப்படி சொல்லியிருப்பாருன்னு பாருங்க. ஆற்றவும் அதாவது குறைவில்லாதவும், அதாவது முழுமையாக கற்றவர், குறைவில்லாமல் கற்றவர் பார்த்தீங்கன்னா அறிவுடையார். அஃதுடையார் அவங்க வந்து செல்லாத நாடில்லை, அவங்களோட புகழ் வந்து செல்லாத நாடில்லை, அவங்க செ போகாத நாடில்லை, அந்த நாடு எல்லாமே வேற்று நாடு ஆகாது, அவங்களோட தாமேவாம் அப்படின்னா அவங்களோட நாடேயாகும். ஆயினால் ஆற்றுனா அப்படின்னா ஆறு அப்படின்னா வழின்னு அர்த்தம், உணா அப்படின்னா வந்துட்டு உணவுன்னு அர்த்தம், வேண்டுவது தேவை, இல் அப்படின்னா இல்லை, தேவை இல்லை, அதாவது வழிநடை உணவு, அதாவது கட்டுச்சோறு தேவையில்லை அப்படின்னு சொல்கிறது பார்த்தீங்கன்னா இதுதான் கடைசி வேடு தான் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு பழமொழிங்க. ஆற்றுனா வேண்டுவது இல் அப்படிங்கிறதா வந்துட்டு பழமொழி. ஸோ இது பழமொழி நானூறு. ஓகேங்களா? ஆற்றவும் அப்படின்னா வந்துட்டு நான் நிறைவாக, குறைவில்லாத நிறைவாக கற்றவர். நாற்றிசைனா நான்கு திசையிலும், தாமேவாகும் அப்படின்னா தம்முடைய நாடுகளே. ஆற்றுனா அப்படின்னா வந்து ஆறு அப்படின்னா வழி, உணா அப்படின்னா உணவு, வழிநடை உணவு தேவையில்லை. இதுக்கு இன்னொரு பேர் கட்டுசோறு அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த நாட்டுக்கு சென்றாலும் கற்றோரை வரவேற்று உணவு அளிப்பர் அப்படிங்கிறது பொருள். ஓகேங்களா? இந்நூலின் ஆசிரியர் பார்த்தீங்கன்னா முன்னுரை அரையனான்னு சொல்லி சொல்கிறோம். பழமொழி நானூறோட ஆசிரியர் நான் முன்னுரை அரையனான்னு பார்த்தோம். முன்னுரை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா வந்துட்டு அவங்களோட ஊர் பெயர்னு சொல்கிறாங்க. முன்னுரைங்கிறது ஊர் பெயர். விளம்பி நாம வா நாகனாருக்கு எப்படி விளம்பிங்கிறது ஊர் பெயரோ அந்த மாதிரி முன்னுரைக்கு வந்தது ஊர் பெயர். அரையனார் அப்படிங்கிறது அரசனை குறிக்கும் சொல்லா இருக்கலாம். இவர் முன்னுரை அப்படிங்கிற ஊரை ஆண்ட அரசராக இருக்கலாம், அல்லது இவரோட குடிப்பெயர் வந்து அரையனாராக இருக்கலாம். அரையன் அப்படிங்கிறது குடிப்பெயராகவும் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அரையன்கிறது என்னங்க? குடிப்பெயர். ஓகேங்களா? குடிப்பெயராக இருக்கலாம், அல்லது அரசனை குறிக்கிற சொல்லாகவும் இருக்கலாம்னு சொல்கிறாங்க. நூல் குறிப்பு பார்த்தீங்கன்னா இது வந்து பதினேழு கீழ்கணக்கு நூல்களில் ஒன்றுங்க. பதினேழு கீழ்கணக்கு நூலில் ஒன்று தான் வந்துட்டு பழமொழி நானூறு. நானூறு அப்படிங்கிறதுல வச்சே இது நானூறு பாடல்கள் கொண்டதுன்னு சொல்லி சொல்லிடலாம். ஓகேங்களா? நானூறு அப்படிங்கிறத வச்சு நானூறு பாடல் கொண்டது. ஒவ்வொரு பாடலும் ஒரு பழமொழி இருக்கும். இதில் வந்து ஆற்றுனா வேண்டுவது இல், கட்டுச்சோறு தேவையில்லை, கற்றவனுக்கு கட்டுச்சோறு தேவையில்லைங்கிற பழமொழி தான் வந்துட்டு இதில் அவங்க சொல்கிறாங்க. அது மாதிரி ஒவ்வொரு இதுலேயும் பார்த்திங்கன்னா ஒரு பழமொழி வந்து வே இடம் பெற்றிருக்கும். அதனால் இதுக்கு பழமொழி நானூறு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? அவ்வளோதான்.